சாருகேசி இந்த மேடை நாடகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு ஆனால் ஒரு சில நேரத்தில் திடீர்னு ஒரு இடத்துக்கு போய்ட்டு இங்கே எதுக்கு வந்தவங்கலாம் யோசிப்போம் அந்த மாதிரி சாருகேசிக்கு நடந்த மாதிரி நமக்கு நடந்துட்டா அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு மாதிரி நிறைய யோசிக்க வச்சது இருக்கிற வாழ்க்கைய நமக்கு தெளிவா இருக்கிற நேரத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணும் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம யாருக்காவது பிரயோஜனமா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை இன்னும் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது அந்த படைப்பு விஜயம் சார் உங்களோட பயணித்தது இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பாகியம் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கவங்கள சினிமா எப்பவும் விடவே விடாது அப்படி ஒரு மனிதரை நான் பார்த்தேன் அப்படி ஒரு மனிதரோடு பயணப்பட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதாவது நேரத்துக்கு கொடுக்குற மரியாதை இருக்குல்ல இப்போ மதுமனும் கிளம்புனாங்க கரெக்டாக டைம் பார்த்துட்டு கிளம்பி ஆச்சான்னு சொல்லி வாச்சு பார்த்துட்டு போயாச்சுன்னா அப்புறம் தான் ரிலாக்ஸாக இருக்கும் நான் சாட்டை சொன்னேன் ஜேபி சாப்பிட்டேன் இதுதான் சார் இருக்கேன் இதுதான் நம்மளை எழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும் எங்க போனாலும் பத்து நிமிஷம் முன்னாடி போகணும் அப்படின்னு எங்கள் குருநாதர் சொல்லுவார் இந்த பத்து நிமிஷம் முன்னாடி போனால் என் வாழ்க்கையே மாத்துச்சு நடவடிக்கைகள் கதை சொல்ல போகிறேன் பத்து மணிக்கு எனக்கு நேரம் கொடுத்துருக்காங்க ஒம்பது முக்காவுக்கு போயிட்டு நான் கீழேருந்து ஒரு மெசேஜ் பண்ணுறேன் சார் நான் வந்துட்டேன் இந்த பத்து நிமிஷத்தில் மேலே வந்துடுறேன் அப்படின்னு போய் கதவை தட்டினோடனே கதவை தகுந்தோடனே சொன்னார் இந்த படம் நம்ம பண்ணுறோம் இப்போ கதை சொல்லுங்கள் அப்படின்னார் என்னங்க கதையை கேட்கல அப்படின்னு இல்லை நான் இது வரைக்கும் நாற்பது பேர்ட்டை கேட்டிருக்கேன் யாருமே சொன்ன நேரத்துக்கு வரல நீ ஒருத்தன் தான் பத்து நிமிஷம் முன்னாடி வந்தேன் அதனாலே அந்த படத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த நேரத்துக்கு மரியாதை கொடுக்குறவங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படி தான் நான் சாக பார்த்தேன் என் குருநாதரோட ஒரு உருவமாக தான் பார்க்குறேன் ரொம்ப சந்தோஷம் சார் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய ஞாபக சக்தி

அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவார் அப்போதான் தெரிஞ்சது இதெல்லாம் டைரெக்டாக இருந்தா வந்திருக்கு அப்படின்னு ஏன்னா இந்த இப்படி ஷூட் பண்ணுவான் ஒண்ணு ஒண்ணு நீ வா நீ உட்கார் ஏன் பதினாரு அப்படின்னு சொன்னா முதல்ல மேம் முன்னாடி உட்கார வச்சிட்டாங்க எனக்கு அவங்க பார்த்தாலே பயம் ஒரு ஷார்ட்டா சிவாஜி கிட்ட போய் இப்படி பார்த்து பேசணும் எனக்கு அண்ணே எனக்கு முதல்ல தனியாக ஏதாவது எடுங்கன்னா கொஞ்சம் நான் வார்ம் அப் பண்ணிட்டு வரேன் பேசி பேச வந்துடும் அப்படின்னு

எங்களுக்குள்ள எல்லாம் கலந்துருக்காரு அப்படிதான் நான் நினைப்பேன் அப்புறம் இதுல இருக்க எல்லாமே தான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சுன்னா போயிட்டே இருக்கும் இந்த பணமும் பார்த்து முடிச்சாச்சு இந்த படைப்பு ஆரம்பம் ஆக போகுது திரைப்படமாக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு சரி நீ என்ன பண்ண போற அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோல் வந்து ரெண்டு இருந்தது அதுல ஒன்று தலைவாசல் அண்ணா கொடுத்துட்டாங்க இன்னொன்னு ரொம்ப பிடிச்சது வந்து ராஜதேவன் அதுக்கு பாடம் நமக்கு வராது நல்லா பாட்டு நான் அப்படியே பார்த்துட்டே இருந்துச்சு ஆனால் இல்லைண்ணா எனக்கு ஒன்றும் நான் நீ என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஆனால் உள்ளே இருக்கணும் சரி அப்ப நீ டைரக்டராகவே வந்துரு நீயே அந்த கதையை சொல்லு அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனார் அண்ணன் இந்த படைப்புக்குள்ள ஏதாவது ஒரு கையில் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் எனக்கு ஒரு சின்ன ஒரு இடம் ஏற்படுத்தி கொடுத்து என்னை உள்ள எடுத்துட்டு வந்தாங்க நன்றி அண்ணா தேங்க்யூ தேனிசை தென்றல் தேவா அந்த பெயரை கேட்டாலே ஒரு சிலிப்பு வரும் அவ்வளோ சந்தோஷம் வரும் மனசுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கதையை தூக்கிட்டு வந்தேன் அந்த கணக்கு இன்னும் மிச்சம் இருக்கு அடுத்து ஆரம்பிச்சிருவோம் பண்ணிக்கிறோன்னே ரொம்ப சந்தோஷம் அப்புறம் சக நண்பர்கள் தோழர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமான வார்த்தைகள் சார் அப்படி இருந்துச்சு சார் வசனம் சூப்பராக இருந்துச்சு சார் ரிச்சாக இருக்கேன் தம்பி எடிட்டர் ரிச்சர்டு என்ன பண்ணுவோன்னா ஆனால் எங்கே இருக்கலாம் கேட்கவே மாட்டான் மூணு மணிக்கு வந்துடலாம் அவனு டே நான் எங்கே இருக்கேன்னு கேட்கவே மாட்டேன் இல்லை நான் பரவாயில்ல நான் வந்துடுறேன் இதே அப்படி ஒரு சொந்தம் எல்லாம் அப்படி அண்ணன் தம்பி இப்படி ஒரு உறவா ஒரு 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 ரத்தனம் சதயமான ஒரு படைப்பாக சாரு வந்திருக்கு அது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகும் சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி மனசுக்கு நெருக்கமான திரைப்படங்கள் தான் இப்போ ரொம்ப ஆழமாக நம் தமிழ் இருக்கு இறங்கிட்டு இருக்கு குடும்ப குடும்பமாக வந்து பார்த்துட்ருக்காங்க அந்த படைப்பில் சார் ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்கிறேன் நன்றி